மகிந்தவை துரத்தும் அனுர, வாடகை வீட்டிற்கு செல்லும் மகிந்த. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. யாழில் நூற்று எட்டு கிலோ கேரள கஞ்சாவுடன் நால்வர் கைது. மக்களோடு மக்களாக ரயிலில் பயணித்த அமைச்சர், வைரலாகும் புகைப்படம். கடன் தொல்லை, காட்டிற்குள் இளம் தம்பதி சடலமாக மீட்பு, நடந்தது என்ன?
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வாடகை வீட்டிற்கு குடிபெயரவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு ஏழு விஜயராம மாவட்டத்தில் உள்ள மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பான முக்கிய தகவலை ஜனாதிபதி anurakumara dissanayake நேற்று வெளியிட்டிருந்தார். இந்த செய்தி ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்ட பிறகு மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு அவர்களது நண்பர்களிடமிருந்து ஏராளமான தொலைபேசி அழைப்புகள் வந்ததாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தின் பிரச்சினை தொடர்ந்து வருவதால் மஹிந்த ராஜபக்ஷவின் மூத்த மகன் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இங்கிருந்து வெளியேறுவது குறித்து திட்டமிட்டுள்ளார். அதற்கமைய அங்கிருந்து வாடகை வீட்டிற்கு செல்வது பொருத்தமானதென நேற்று நாமல் தனது தந்தையிடம் பரிந்துரைத்துள்ளதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இல்லத்திற்கான வாடகை மாதத்திற்கு நான்கு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு அனுராதபுரம் மேல் நீதிமன்ற நீதிபதி லக்மாலி ஹேவாவசம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உள்நாட்டுப் போர் நடைபெற்ற போது இலங்கை பற்றிய தகவல்களை அதிகாரபூர்வமற்ற இந்திய ஊடகம் ஒன்றிற்கு சட்டவிரோதமாக வெளியிட்டது தொடர்பாக அனுராதபுரம் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள வழக்கு ஒன்றில் அவர் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியாவில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்பதற்காக சென்றிருந்தமையினால் நீதிமன்றில் முன்னிலையாகவில்லை என அவர் தரப்பு வழக்கறிஞர் மன்றில் தெரிவித்திருந்தார். அத்துடன் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் அடுத்த திகதியில் அவர் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அந்த காரணங்களை நிராகரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் நூற்று எட்டு கிலோ கேரள கஞ்சாவுடன் நான்கு பேர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். குருநகரை சேர்ந்த இருவர் மற்றும் பூநகரி மன்னாரை சேர்ந்த தலா ஒருவர் என நால்வர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்கு பின்னர் சந்தேக நபர்களையும் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இலங்கை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று காலை மொரட்டுவையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி அலுவலக ரயிலில் மக்களோடு மக்களாக பயணித்துள்ளார். இதன்போது பயணிகள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் குறித்து பிமல் ரத்நாயக்க பயணிகளுடன் உரையாடும் புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. ரயில் பயணத்தின் போது மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை கண்காணிக்க நேரடி கள ஆய்வை முன்னெடுத்துள்ளார். இதன்போது அடிக்கடி இடம்பெறும் ரயில் தாமதங்கள், மின்விசிறிகள் பழுது, ரயில்களில் ஏறுவதில் மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் சவால்கள், தண்டவாளங்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் சுகாதாரக்கேடு, பாதுகாப்பற்ற பாழடைந்த ரயிலை தொடர்ந்து பயன்படுத்தல் போன்ற பிரச்சினைகளை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பொதுமக்களிடம் இருந்து கேட்டறிந்துள்ளார். கென்கானியமுல்ல காட்டில் இளம் தம்பதி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் இராணுவ மேஜரான முப்பத்தெட்டு வயதான சமரசிங்க பத்ரனெஹே ஜனக சதுரங்க, அவரது மனைவியான தேஷானி அனுராதிக என்ற முப்பத்தி இரண்டு வயதான ஆசிரியையுமே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இருவருக்கும் நான்கு வயது பிள்ளையொன்று இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கல்கானியமுல்ல காட்டிற்கு அருகே ஒரு மோட்டார் சைக்கிள் நிறுத்தப்பட்டுள்ளதாக பன்னால போலீஸ் பொறுப்பதிகாரி தலைமை ஆய்வாளர் தினுக பிரியஞ்சித்திற்கு நேற்று காலை தகவல் கிடைத்தது. அதற்கமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது அந்த இடத்திலிருந்து சுமார் இருபது மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மரத்தின் அருகே தம்பதியினர் இறந்து கிடந்ததும் அருகில் ஒரு நஞ்சு மருந்து மற்றும் நெக்டோ போத்தல் ஆகியவற்றையும் கண்டுபிடித்துள்ளனர். அந்த நபரின் சட்டை பையில் ஒரு கையடக்க தொலைபேசி இருப்பதையும் அந்த தொலைபேசிக்கு ஒரே இலக்கத்திலிருந்து நூற்று பத்தொன்பது முறை அழைப்புகள் வந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த எண்ணை அழைத்தபோது இறந்த தம்பதியினர் திருமணமான தம்பதிகள் என்பது தெரிய வந்தது. உயிரை மாய்த்து கொண்ட இடத்தில் மனைவியின் தந்தைக்கு எழுதிய கடிதமும் கண்டெடுக்கப்பட்டது. அதில் சொத்து தகராறு காரணமாக உயிரை மாய்த்து கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப நாங்கள் மிகவும் கடினமாக முயற்சித்தோம். ஆனால் நாங்கள் தோல்வியடைந்தோம். எங்கள் சகோதரிகள் என்ன சொல்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்த தம்பதிகள் கடுமையான கடன் சுமையில் வாழ்ந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று முன்தினம் அவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக குளியாப்பிட்டி மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது.